கடலும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாதுசு யோகியார். உங்களுக்காக இக்கதையை சொல்வது ஆ. சங்கர். பகுதி 11. கடலுக்குள் சென்று கிழவனையும் மீனையும் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போமா? கிழவன் மறுபடியும் முயன்றான். மறுபடியும் மீன் தப்பிச்சுது. மறுபடி மறுபடி வலியை முழுதும் மறந்து தன்னுடைய பலத்தை எல்லாம் ஒன்றாக சேர்த்து தற்பெருமையையும் தன்னம்பிக்கையையும் கலந்து ஒரே மீச்சில் மீனை இழுத்தான். மீனும் படகின் பக்கத்தில் மெதுவாக நீந்தலாயிற்று. அதன் அலகு படகிற்பட அதை தாண்டி செல்ல முயன்றது. பெரிதாக, நீளமாக, அகலமாக ஊதாட பட்டைகளிட்ட வெண்குன்று போல மெதுவாய் முடிவில்லாமல் நகர்ந்து செல்லுச்சு. தூண்டிற் கயிற்றை கீழே போட்டுட்டு காலால் மிதிச்சுக்கிட்டு ஈட்டியை தூக்கி மீனின் மனிதனது மார்பளவாக விரிந்த செதிலின் கீழில் பலங்கொண்ட மட்டும் ஆழமாக பாய்ச்சினான் கிழவன். ஈட்டியின் இரும்பு முனை அதன் உடலில் புகுந்ததை உணர்ந்தான். அதன் மேல் சாய்ந்து உள்ளே செல்ல அழுத்தினான். உடனே மீன் உயிரோடு கிளம்பியது. அதன் கண்களிலே சாவின் வெறி இருந்தது. கடலை விட்டு காற்றிலே மிதந்தது. அகலமும் நீளமும் பருமமும் நன்கு தெரிய கிழவனது தலைக்கு மேலே கிறுகியது. அடுத்த கணம் ஒரே ஆரவாரத்தோடு ஆழத்தில் அமுங்கியது. வெண்ணுரை வெள்ளம் கிழவனையும் படகையும் மூடிக்கொண்டன. கிழவனுக்கு தலை சுத்துச்சு, கண்ணு மங்கியது. எப்படியோ ஈட்டி கயிற்றை விரற்கணைகளோடு மெதுவாய் நீளவிட்டான். மீனோ மல்லாந்து மிதந்தது. அதன் வெள்ளி வயிறு மினுக்கி மினுக்கியது. ஈட்டி முனை மார்பிலிருந்து வெளியில் வந்தது. அதன் இதய ரத்தம் கடலையே சிவப்பாக்கிச்சு. முதல்ல ஒரு மைல் ஆழத்திற்கு ஒரே கருப்பாக இருந்து மேகங்கள் போல சிவந்து பரவுச்சு. வெள்ளை வெளேர்னு இருந்த அந்த மீன் அலைகளுக்கேற்ப ஆடி மிதந்துச்சு. கண்ணால் பார்த்ததை கிழவன் உன்னிப்பாய் கவனிச்சான். ஈட்டி கயிற்றை சுற்றி படகில் மாட்டினான். கைகளில் தலையை கவிழ்த்தான். தலையே தெளிவோடு இரு என படகு பலகையிடம் சொன்னான். நானும் ஓய்ந்து போன ஒரு கிழவன். இருந்தாலும் என் சகோதரனான இந்த பெரிய மீனை கொன்னுட்டேன். இனி சதி வேலையை செஞ்சாகணும். இப்போ அந்த படகு கிழக்க கயிறுகளையும் கண்ணிகளையும் தயார் செய்யணும். 2 பேர் சேர்ந்து இழுத்து போட்டாலும் அந்த மீனுக்கு இந்த படகுல இடம் பத்தாது. ஆம், எல்லாவற்றையும் தயார் செய்துக்கிட்டு மீனை இழுத்து கட்டிட்டு வீடு திரும்ப பாய்மரம் விரிக்கணும். மீனை அருகில் இழுத்தான். அதன் வாயிலும் மூக்கிலும் கயிறுகளை கோத்து படகோடு வலித்து கட்டினான். அதை கண்ணால் காணணும், தொட்டு பார்க்கணும் என்றெல்லாம் கிழவன் விரும்பினான். இதுவே என்னுடைய அதிர்ஷ்ட மீன். என் கைப்பட்டால் என் அதிர்ஷ்டம் மாறினாலும் மாறிடலாம். ஈட்டியால் குத்தும்போது அதன் இதய துடிப்பை நான் உணர்ந்துட்டேன். அது போதும். இப்போது அதன் வாலையும் தலையையும் உடலையும் படகோடு படகாய் சேர்த்து கட்டுறது தான் முக்கியம். வேலை செய் கிழவனே, வேலை செய். போர் தீர்ந்துடுச்சு. புழுக்கை வேலை தான் இன்னும் பாக்கி இருக்கு என்றவாறே ஒரு வாய் தண்ணீரை குடித்தான் கிழவன்.
வானை பார்த்தான், மீனையும் பார்த்தான். நடுப்பகல் கழிந்துடுச்சு. காற்று அதிகமாக வீசுது. கயிறுகள் போனால் கவலை இல்லை. வீட்டுக்கு சென்றதும் பையனும் நானும் இதை கூறு போடலாம். வா மீனே வா. மீன் வரவில்லை, வெறுமனே மிதந்தது. எனவே படகை அதனிடம் செலுத்தினான். பக்கத்தில் வந்ததும் அதன் பருமனை பார்த்து திகைச்சான். ஈற்று கயிற்றை அவிழ்த்து ஒரு மூக்கிலும் வாயிலும் கோத்து தாவாய் வழியாக இழுத்து வாலை சுற்றி இணைத்து மறுமூக்கில் கோத்து படகோடு கட்டினான். அப்புறமா பின் கயிற்றை அறுத்து அதன் வாலை கட்ட அப்புறம் செய்தான். மீனின் ஊதா வெள்ளை இப்போது வெளுத்த ஊதா நிறமாக தெரிஞ்சிச்சு. உடல் வரிகள் வாலின் மங்கிய கருநீலம் போலவே வெளிரி தோன்றியது. விரல் விரிந்த கையலகத்திற்கு அவ்வரிகள் மின்னின. அதன் கண்கள் கண்ணாடி போல பளபளத்தது. இப்படித்தான் அதை பிடித்திருக்க முடியும், வேறு வழியில்லை என்றான். தண்ணீர் குடித்த பிறகு தலை சுற்று நின்றுச்சு. இது 1100 பவுண்டு எடை இருக்கும், அதற்கு மேலாகவும் இருக்கலாம். பவுண்டுக்கு 30% இல்லை, இதை கணக்கிட ஒரு பென்சில் வேணும். என் மூளை இன்னும் அவ்வளவு தெளிவாகலை. மகா ஆட்டக்காரனான டிமோக்கியோ கூட இப்போது என்னை கண்டால் பெருமைப்படுவான். என்னிடம் குதி முள் இல்லை, ஆனாலும் என் முதுகும் கைகளும் குதிமுல்லை காட்டிலும் அதிகமான குத்து வலியாயிருக்கிறது. குதிமுல்லுன்னா என்ன? எலும்பு முறிவா? தெரிந்தோ தெரியாமலோ எல்லோரிடமும் தான் அது இருக்கிறது என்றான். வாலையும் தலையும் கட்டிய பின் இப்போது உடலையும் சேர்த்து இருக்க கட்டினான். அது ஒரு பெரிய படகை ஒரு சிறிய படகோடு கட்டுவது போல இருந்துச்சு. பின்ஜலம் புகாதபடி அதன் வாயை மூடி தச்சான். பாய்மரத்தை நிறுத்தி விரிச்சான். படகு கரையை நோக்கி மெதுவாக சென்றது. கிழவன் சற்று சாய்ந்து படுத்துக்கிட்டான். தென்மேற்கு எது என அறிய அவனுக்கு காம்பஸ் தேவையில்லை. பாய் விரிந்து மோதும் காற்றும் படகின் போக்கும் போதும். சிறு தூண்டிலை போட்டு சின்ன மீன்களை பிடித்தா தின்னலாம். ஈர பசியோடு கூடிய அவை தாகத்தையும் பசியையும் தாங்க உதவும். ஆனால் அந்த தூண்டில்களில் கட்ட துணி துணுக்குகளுக்கு இல்லையே, சுநீரங்களும் அழுகி போயிடுச்சு. ஒரு கடற்நாரர் புதரை ஈட்டியாலை எடுத்து படகில் போட்டு உலுக்கினான். அதில் ஒட்டியிருந்த சின்னஞ்சிறு மீன்கள் 10-12 கீழே உதிர்ந்துச்சு. மண்முடை ஈக்களை போல அவை தத்தி தத்தி குதிச்சிச்சு. தன் கைவிரலால் அவற்றின் தலையை கிள்ளி எரிஞ்சிட்டு உடல்களை சாப்பிட்டான். அவைகள் சின்னஞ்சிறு துணுக்குகளாயினும் சுவையாக இருந்துச்சு. சத்து நிறைஞ்சவன் கூட. புட்டியில் இன்னும் 2 வாய் தண்ணி இருந்துச்சு. ஐரைகளை தின்னதும் அரை வாய் ஜலம் குடித்தான். பாரம் மிகுந்திருக்கணும். படகு சரியாக போய்கிட்டே இருந்துச்சு. அவனும் சுலபமாகவே துடுப்பு வலிச்சான். இது கனவல்ல. நான் கண்ணெதிரில் இருக்கும் காலும் கையும் மீனும் படகுமே அத்தாட்சி. ஒரு சமயம் போராட்டத்தின் முடிவு கட்டத்தில் இதெல்லாம் கனவென்று அவன் நினைச்சதுண்டு. அந்த மீன் காற்றில் அவன் தலைக்கு மேலே மிதந்தபோது அவன் ஆச்சரியமுற்று ஆச்சரியமுற்றான். அப்போது அவன் கண்ணொளியும் மங்கி இருந்துச்சு. இப்போது அவனுக்கு யாவையும் தெளிவாக இருந்தது. மீன் அதோ இருக்குது, கைகளும் முதுகும் வலிக்குது. எனவே இவையெல்லாம் கனவில்லை, உண்மைதான். கைகளை சீக்கிரம் ஆறிடும். தீய ரத்தம் தீர்ந்துடுச்சு. உப்பு நீர் பட்டதால் காயங்கள் சௌசமாயிடும். இவ்வளைகுடாவில் மூலம் நோய்களை தீர்க்கவல்ல நீர் வேறு எதுவும் இல்லை. நான் செய்ய வேண்டியதெல்லாம் மூளையை தெளிவாக வைத்து கொள்வது தான். கைகளை தங்கள் கடமைகளை செய்துவிட்டன. படகும் சரியாக தான் போகுது. படகும் பக்கத்தில் வாய்மூடி வால் தூக்கி உள்ள இந்த மீனும் சகோதரர்கள் போல நீந்துரும். இந்த கட்டத்தில் மறுபடியும் அவனுக்கு தலை சுத்துச்சு. நான் அதை இழுத்து போகிறேனா, அல்லது அது என்னை இழுத்து செல்கிறதா? அது எனக்கு பின்னால் இருந்தால் நான் இழுத்து செல்கிறேன் என்பது சரிதான். இல்லை, தன்மானம் இழந்து பெருமை இழந்து படகுக்குள் இருந்தால் இந்த கேள்விக்கே இடம் இருக்காது. இப்போதோ நானும் மீனும் சரிநிகர் சமானமாக பக்கம் பக்கமாய் நீந்தி போகிறோம். வேண்டுமானா அதுவே என்னை கரைக்கு அழைத்து செல்லட்டும். பாவம், அது எனக்கு யாதொரு கெடுதியும் செய்யலை. எனக்கும் அதுக்கும் வித்தியாசம் என்ன? நான் அதை விட தந்திரசாலி, அவ்வளவுதானே. படகும் மீனும் பாங்காக நீந்துச்சு. கிழவன் கைகளை உப்பு நீரில் தோலை விட்டான். அவன் மனம் தெளிவாக இருந்துச்சு. வானில மேகங்கள் புரண்டு திரண்டுச்சு. வெண்பூச்சி சிதறியது போல தோன்றுச்சு. எனவே இரவு முழுசும் நல்ல காற்று வீசும். அவன் அடிக்கடி மீனை பார்த்து தான் காண்பது கனவல்ல என்று நிச்சயம் செய்து கொண்டான். இதெல்லாம் சுறா மீன் வருவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் தான். அது தெய்வாதீனமாய் வந்ததல்ல. ஒரு மைல் ஆழத்திற்கு கரு ரத்தம் தோய்ந்து பரவியதைக் கண்டு அந்த இரத்த கவிச்சை முகந்து கொண்டே படகை தொடர்ந்து வந்தது அந்த சுறா. வெகு வேகமாக எதிர்பாராத வகையில் அது கடலை கிழித்து கொண்டு கதிரவனோட ஒளியில் மினுமினுத்து பிறகு மறுபடியும் மூழ்கி மீனையும் படகையும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. சில சமயம் வாடை தவறிடும். ஆனால் பழையபடி மோப்பம் பிடித்து துரத்தும் அந்த சுறா. அது மிகப்பெரிய சுறா. வேகத்தில் எந்த மீனும் அதுக்கிட்ட போட்டி போட முடியாது. அதன் வாய் ஒன்றை தவிர மற்றதெல்லாம் அழகானது தான். அது முதுகடற் கொம்பன் போல நீல நிறமாக இருக்கும். அடிவயிறு முத்து வெள்ளை நிறம். அதன் தோல் மழமழப்பாக இருக்கும். அதன் பெரிய வாயை தவிர மற்றபடி அது கடற்கொம்பனை போன்றது தான். இப்போது அவ்வாய் இறுக்க மூடியுள்ளது. அது சாயாமல் சலிக்காமல் வால் போன்ற தன் செதிர் சிறகுகளால் கடலை கிழிச்சிக்கிட்டு மின் வேகத்தில் பாய்ந்தது. மூடிய அதன் இரு தாவாய் உதடுகளுக்கிடையில் அதன் 8 வரிசைகளாலான உள்வளைந்த பற்கள் நல்லா தெரிஞ்சிச்சு. அவைகள் சாதாரணமான கோணிட்ட சதுர பற்கள் இல்லை, நீண்டு கூராகி வளைந்து கவ்விய மனிதனது விரல்கள் போன்று இருந்துச்சு. கிழவனது விரல்களை காட்டிலும் நீளமானது. இருபுறமும் ஷவர கத்தியினுடைய முனையை போல கூரானது. கடல் மீன் யாவற்றையும் தின்ன பழகிய மீன் அது. அதை எதற்கும் வஞ்சாத பெரிய பெரிய மீன்களாலும் எதிர்க்க முடியாது. மோப்பமிட்டவாறே அது நீரை கிழிச்சுக்கிட்டு மிக வேகமாக வந்துச்சு.
அந்த சுறா வருவதை பார்த்ததும் கிழவன், இது எதற்கும் அஞ்சாத மீனாயிற்றே, இஷ்டப்படி நடந்து கொள்ளுமே என்றெல்லாம் நினைச்சான். ஈட்டியை தயாராக எடுத்து வச்சுக்கிட்டான். சிக்கிய மீனை கட்டியது போக கயிறு கொஞ்சம் தான் இருந்தது. என்ன இருந்தாலும் என்ன செய்வது? அவன் மனது ஆனால் தெளிவாக இருந்துச்சு, உள்ளத்தில் உறுதி இருந்துச்சு. ஆனால் அதை ஜெயிப்போம்ன்ற நம்பிக்கை தான் இல்லை. சுறா கிட்ட ஒரு முறை மீனை பார்த்தான், சுறாவையும் பார்த்தான். கனவோ என நினைச்சான். என்னையே அது தாக்கலாம், என்னால் அதை தவிர்க்க முடியாது. ஆனாலும் கடைசியில் அதை நான் பிடிச்சாலும் பிடிக்கலாம். உன் தாய் அதிர்ஷ்டக்கட்டையே என்றான் சுறாவிடம். சுறா பக்கத்தில் வந்துடுச்சு. அதன் அகன்ற வாய் திறந்துச்சு. அதன் அதிசய கண்கள் விரிந்தன. தன்னுடைய மீனின் வாலை அடுத்த தசையை கவ்விய போது அதன் பற்களில் நெறியும் சத்தம் கேட்டது. அதனுடைய தலையும் முதுகும் சலசலத்தவாறு வெளிப்பட்டுச்சு. கிழவன் அதனுடைய நெற்றித்தட்டில் கண்கள் இரண்டிற்கும் இடையில முக்கெலும்புகள் கூடும் முனையில் தன்னுடைய ஈட்டியை பாய்ச்சினான். அதுதான் மூளை இருக்கணும். அதை தீர்மானமாக, ஆனால் நம்பிக்கை இல்லாமல் தன் பொறுப்பு எல்லாவற்றையும் சேர்த்து குத்தினான் கிழவன். சுறா மல்லாந்து புரண்டுச்சு. அதனுடைய கண்களில் உயிர்ப்பு இல்லை. மறுபடியும் துள்ளி புரண்டு ஈட்டி கயிற்றின் இரு சுழல்களில் சிக்கிக்கிச்சு. அது செத்தது செத்தது தான். ஆனாலும் தன் சாவை ஒப்புக்கொள்ள அது தயாராக இல்லை. மல்லாந்தபடி வாலடித்து வாய் நெறித்து விசைப்படகு போல நீரலைத்து மிதந்துச்சு. அதன் பின்புறம் வாள்வீச்சால் நுரைக்கடல் வெளுத்துச்சு. அதன் முக்கார் பாகம் நீலுக்கு மேலே தெரிஞ்சிச்சு. கயிறு இறுகி அருந்துடுச்சு. சிறிது நேரம் அசையவே இல்லை அந்த சுறா. அப்பால மெதுவாக கடலில் ஆழ்ந்துச்சு. 40 பவுண்டு இறைச்சி நஷ்டம் என்றான் கிழவன். அத்துடன் அவன் அந்த ஈட்டியையும் கயிறுகளும் பறி போயிடுச்சு. இதெல்லாம் போகட்டும், அவனது மீனின் புண்ணிலிருந்து ரத்தம் வடியுது. அதன் மொப்பத்திலிருந்து அதை அபகரிக்க வேறு மீன்களும் வரலாம். தன் மீனை சிதை உண்ட அதை பார்க்க அவனுக்கு இஷ்டமில்லை. சுறா தாக்கியது மீனை அல்ல, தன்னையே என்று எண்ணினான் கிழவன். ஆனாலும் அதை கொண்டுட்டேன். இவ்வளோ பெரிய சுறா மீனை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டமா? ஒருவேளை நான் மீனையே பிடிக்காமல் என் பத்திரிகை பறிப்பைய படுக்கையில் படுத்துக்கொண்டு இன்னும் கனவு காண்கிறேனா? அதுவும் பாதகம் இல்லையே. கிழவனே, அனாவசியமாக யோசனை செய்யாதே. கவலைப்படாமல் கரையை நோக்கி செல். ஆபத்து வந்தால் அப்போது பார்த்து கொள்ளலாம் என்று தனக்குத்தானே உரக்க சொல்லிக் கொண்டான் கிழவன். கடலும் கிழவனும் நாவல் நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.